வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்ணை பற்றி பார்க்க போகிறோம். வறண்ட கண்களை தடுக்க நீங்கள் ஈரப்பத மூட்டியை பயன்படுத்தவும். குறிப்பாக குளிர்காலத்தில் காற்றில் ஈரப்பதத்தை சேர்க்க ஈரப்பத மூட்டிகள் உதவும். மேலும் சிமிட்டுங்கள். கண் சிமிட்டுவது கண்ணீரை விநியோகிக்கவும், கண்களை உயவூட்டவும் ஓய்வூட்டவும் உதவுகிறது. இடைவேளை எடுங்கள். ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கும் உங்கள் கண்களுக்கு ஓய்வு கொடுங்கள். புகை பிடிப்பதை தவிர்க்கவும். இரண்டாம் நிலை புகை வறண்ட கண்களை எரிச்சல் அடைய செய்யலாம். உங்கள் கண்களை பாதுகாக்கவும் சுற்றி பார்க்கவும் சன்கிளாஸ்கள் அல்லது பிற பாதுகாப்பு கண்ணாடிகளை அணியுங்கள். உங்கள் கண் இமைகளை கழுவுங்கள். வெதுவெதுப்பான நீர் மற்றும் லேசான சுத்தப்படுத்தியதை பயன்படுத்தி உங்கள் கண் இமைகளை மெதுவாக சுத்தம் செய்யவும். செயற்கை கண்ணீரை பயன்படுத்துங்கள். பரிந்துரைக்கப்படாத கண் சொட்டுகள் உங்கள் கண்களை உயவூட்ட உதவும். நீரோட்டத்துடன் இருங்கள். கண்ணீரை உருவாக்கிய நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை உட்கொள்ளுங்கள். ஒமேகா 3கள் வீக்கத்தை குறைத்து கண்களில் உள்ள செல் அவ்வைகளை பாதுகாக்கும். கண்களில் காற்று வீசுவதை தவிர்க்கவும். மின் விசிறிகள் மற்றும் ஹேர் ட்ரையர்களுக்கு வெளிப்படுவதை கட்டுப்படுத்துங்கள். பிற குறிப்புகள் பின்வருமாறு. உங்கள் கண்ணீரை திரையை கண் மட்டத்திற்கு கீழே வைக்கவும். உங்கள் உலர்த்தக்கூடிய ஒவ்வாமை மற்றும் குளிர் மருந்துகளை தவிர்க்கவும். உங்கள் கண்களில் சூடான அமுக்கங்களை பயன்படுத்துங்கள். உலர் கண்கள் பல காரணங்களால் ஏற்படலாம். அவற்றுள் ஒவ்வாமைகள், காற்று மாசுபாடு, ஆஸ்துமா, மருந்து, திரைகளை பார்ப்பதில் அதிக நேரம் செலவிடுதல், முடக்கு வாதம், லூபஸ், நீரிழிவு நோய் மற்றும் ஸ்ஜோகிரன்ஸ் நோய்க்குறி போன்ற நோய்கள், பெண்களின் ஹார்மோன்கள் மாற்றங்கள். உங்கள் அறிகுறிகளை நிர்வகிக்க சிரமப்பட்டால் உங்கள் கண் மருத்துவரிடம் பேசுங்கள். நன்றி.